இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் இன்று முதல் தொடங்கியிருக்கிறது இந்த தொடரில் விளையாடுவதற்காக இந்த இரு அணிகளும் சமீப நாட்களாக பயிற்சி போட்டிகளிலும் விளையாடி வந்தது இந்த நிலையில்தான் பயிற்சி போட்டிகள் அனைத்தும் முடிந்து இன்றைய தினம் முதல் டெஸ்ட் போட்டியில் இந்த இரு அணிகளும் களம் காண்கிறது அதுமட்டுமில்லாமல் சமீப நாட்களாக நடந்து கொண்டிருந்த வார்ம் அப் இந்திய அணியின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது ஆகவே அதன் அடிப்படையில் பார்த்தால் இன்று தொடங்க இருக்கும் முதல் போட்டியிலும் இந்திய அணியின் ஆதிக்கம் தொடர்வதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது ஆனாலும் கூட பிச்சின் தன்மை எப்படி இருக்கப் போகிறது என்பதை பொறுத்துதான் இன்றைய நாளில் இந்திய அணி எப்படி விளையாடும் என்பதை கணிக்க முடியும் அது மட்டுமில்லாமல் இத்தகைய பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த போட்டியில் இங்கிலாந்து வீரர் ஒருவர் போட்டி தொடங்கிய ஆரம்பத்திலேயே மிகப்பெரிய விபரீதத்தை சந்தித்து விட்டார் இந்த ஒரு போட்டியில் முதலில் இங்கிலாந்து அணி பேட்டிங் செய்திருந்தது அப்படி பேட்டிங் செய்யும்போது இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளரான முகமது சிராஜ் பந்து வீசிக்கொண்டிருந்தார் சரியாக இந்த போட்டி தொடங்கி பதிமூன்றாவது ஓவரை முகமது வீசி வீசிக்கொண்டிருக்கும் போது அந்த ஓவரை எதிர்கொண்ட இங்கிலாந்தின் இளம் வீரரான ஃப்ரேசர் தோர்ப் என்ற வீரர் முகமது சிராஜ் வீசிய பந்தை எதிர்கொண்டார் அப்போது முகமது சிராஜ் அந்த ஒரு பந்தை அதிவேகமாக பவுன்சராக வீச இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த இங்கிலாந்து இளம் பேட்ஸ்மேன் ஃப்ரேசர் என்பவர் அந்த பந்தை தடுக்க முயன்று அதை தவறவிட அந்த பந்து நேராக வந்து இந்த பிளேயரின் ஹெல்மெட்டில் தாக்கியது ஆனாலும் கூட பந்து வந்த வேகம் என்பது அதிவேகமாக இருந்ததால் ஹெல்மெட்டால் தடுத்த பிறகும் கூட பேட்ஸ்மேன் அப்படியே மைதானத்தில் சுருண்டு விழுந்து விட்டார் அதன் பிறகு என்ன நடந்தது என்று இங்கிலாந்தின் மருத்துவ குழு இந்த பேட்ஸ்மேனை சோதித்து பார்த்தபோது மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்ததாக சொல்லப்படுகிறது இதனால் அவசர அவசரமாக இந்த பேட்ஸ்மேனை ஸ்ட்ரெச்சரில் வைத்து மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர் அதாவது முகமது சிராஜ் வீசிய அந்த ஒரு அதிவேக பவுன்சர் என்பது இந்த பேட்ஸ்மேனின் இடது பக்கத்தில் மட்டும் தாக்கியதால் ஹெல்மெட்டின் பாகங்கள் உடைந்து பேட்ஸ்மேன் தலையில் குத்தியிருக்கிறது அதே சமயம் பந்துபட்ட வேகம் அதிகம் என்பதால் குறிப்பிட்ட சில வினாடிகள் பேட்ஸ்மேனின் இதய துடிப்பும் நின்றதாகவும் சொல்லப்படுகிறது இதனால் தான் சம்பந்தப்பட்ட இந்த பேட்ஸ்மேனை அவசர அவசரமாக மருத்துவமனைக்கும் கொண்டு சென்றனர் அதுமட்டுமில்லாமல் இந்த பேட்ஸ்மேன் குறித்த எந்த ஒரு தகவலும் இதுவரை வெளியாகவில்லை ஆகவே இப்படிப்பட்ட சூழலில் சம்பந்தப்பட்ட கிரிக்கெட் வீரர்களுக்கு அடிபடும்போது அவர்கள் பற்றிய தகவல்கள் மருத்துவமனையிலிருந்து வரவில்லை என்றாலே பிரச்சனை என்பது மிகவும் தீவிரம் என்பதை புரிந்து கொள்ளலாம் அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவத்தால் இந்த போட்டி சிறிது நேரம் தடைப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது ஏற்கனவே கிரிக்கெட்டில் ஒரு சில வீரர்கள் எதிர்பாராத விதமாக இப்படி விபத்தில் சிக்கி உயிரிழப்பதுண்டு ஆகவே அதே போல் ஒரு சம்பவம் தான் கிட்டத்தட்ட இந்த போட்டியிலும் நடந்திருக்கிறது மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்